கொல்லி ஹில்ஸோட மினி விளாக் சீரீஸ் இது. இந்த ஒரு சீரீஸில் நம்ம வந்து மாசிலா அருவி போகிற ரூட்டு தான் இது. இது போகும்போது ஒரு ரோடு கிராசிங் கிட்ட ஒரு சின்ன ஒரு பாலம் இருந்தது. அந்த ரோடு கிராசிங் பாலத்துக்கு அடியில் தண்ணி அவ்வளோ அழகாக போயிட்டுருக்கு. அதை பார்க்குறது அவ்வளோ ஆனந்தமாக இருக்குது. இந்த மாதிரி இடத்துலலாம் போயிட்டோமே அப்படின்னு ஒரு ஃபீலும் கொடுக்குது. இங்கே பீஸ்ஃபுல்லாக கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணலான்னு அப்படியே பாலத்தோட ஆப்போசிட் சைடு வந்தால் விவசாயம் பண்ணியிருக்காங்க. நெல் வயல் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. அந்த நீர் ஓடையும் அந்த ஓரத்தில் இருக்க அந்த நெல் வயலும் அவ்வளோ அழகாக இருக்குது. எப்படி இருக்குது பாருங்கள், பார்க்குறதுக்கு கண்ணுக்கு குளிர்ச்சி அப்படி இருக்குது. அப்படியே ஆப்போசிட் சைடு வந்து இப்படி கிராஸ் பண்ணி போகலான்னு போனால் இந்த ஒரு சின்ன பாலத்துக்கு அடியில் இப்படி ஒரு நீரோட போகிறதுங்கிறது இந்த கொல்லி ஹில்ஸோட இன்னொரு மிகப்பெரிய அழகுன்னு சொல்லலாம். போனால் இந்த இடத்துல கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி பாருங்கள், அவ்வளோ பீஸ்ஃபுல்லாக இருக்குது இந்த ஒரு இடம். அந்த தண்ணி போகிறத உட்காந்து பார்த்துக்கிட்டு ரசிச்சுக்கிட்டே இருக்கிறது அவ்வளோ ஒரு நல்ல ஃபீல் கொடுத்துட்ருக்கு. கொல்லி ஹில்ஸோட நிறைய சீரீஸ், மினி விளாக் சீரீஸ் போட்டுட்ருக்கோம். மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. சேலம், நாமக்கல் மக்கள் தமிழ்நாட்டிலேருந்து எங்கே இந்த கொல்லி ஹில்ஸ் ட்ராவல் பண்ணுறதா இருந்தாலும் சரி, நீங்கள் இந்த ரூட்டு ட்ரை பண்ணிங்கன்னா கமெண்ட் பண்ணிட்டு இந்த ஒரு ஐடியை ஒரு ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ வந்து 50K reach ஆக போகிறோம் உங்களோட சப்போர்ட் அண்ட் லவ்னால. டாட்டா.